வணக்கம், இது tamil voice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், தினமும் தொப்புளில் எண்ணெய் வைப்பதால் எவ்வளவு நன்மை கிடைக்கும்னு தெரியுமா? நாம் பின்பற்றும் சில இயற்கை வைத்தியங்கள் பார்க்க முட்டாள்தனமாக இருக்கலாம். ஆனால் உண்மையிலேயே அவைகள் நல்ல பலனை விரைவில் காண்பிக்கும். அதில் ஒன்றுதான் தொப்புளில் எண்ணெய் வைப்பது. இந்த பகுதியில் எண்ணெயை தினமும் வைப்பதன் மூலம் நாம் சந்திக்கும் பல ஆரோக்கிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இங்கு தொப்புளில் எந்த எண்ணெய் வைத்தால் என்ன நன்மை கிடைக்கும் என்று காணலாம். கடுகு எண்ணெய். உதடுகளில் அடிக்கடி வெடிப்பு ஏற்படுகிறதா? மூட்டு வலி உள்ளதா? அப்படியெனில் சிறிது கடுகு எண்ணெயை தொப்புளில் வையுங்கள். தொப்புளுக்கும் உதடு மற்றும் மூட்டுகளுக்கும் என்ன சம்பந்தம் உள்ளது என்று கேட்கலாம். ஆனால் உண்மையிலேயே நல்ல தீர்வு கிடைக்கும். வேப்பெண்ணெய். வேப்ப எண்ணெயை தொப்புளில் வைத்து சிறிது மசாஜ் செய்து வந்தால் அசிங்கமாக வரும் பருக்களின் பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். பாதாம் எண்ணெய். பாதாம் எண்ணெயை தொப்புளில் வைத்து வருவதன் மூலம் முகப்பொலிவு அதிகரிக்கும்.
T V dot com.
தேங்காய் எண்ணெய் அல்லது ஆலிவ் Oil. தினமும் தொப்புளில் தேங்காய் எண்ணெய் அல்லது ஆலிவ் ஆயிலை வைப்பதன் மூலம் கருவளம் மேம்படும். நெய். மென்மையான மற்றும் ஆரோக்கியமான சர்மம் வேண்டுமா? அப்படியெனில் தினமும் தொப்புளில் நெய்யை வைத்து வாருங்கள். விளக்கெண்ணெய். முழங்கால் வலி உள்ளவர்கள் விளக்கெண்ணெயை தினமும் இரவில் படுக்கும் முன்பு தொப்புளில் வைத்தால் வலி குறையும். ஆல்கஹால். காய்ச்சல் அல்லது சளியால் அவஸ்தைப்படுகிறீர்களா? அப்படியெனில் பஞ்சுருண்டையை ஆல்கஹாலில் நனைத்து தொப்புளில் வையுங்கள். பிராந்தி. மாதவிடாய் கால வயிற்று பிடிப்புகளில் இருந்து விடுபட பிராந்தியில் நனைத்த பஞ்சுருண்டையை தொப்புளில் வைத்து வாருங்கள். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.